மகிளா கமிட்டி மட்டும் சொல்லிருங்க.
தோழியர் பவித்ரா ஜிடிஎஸ் பேக்கர் கண்டரமாணிக்கம் எஸ்ஓ, தோழியர் நஸ்ரீன் பானு பிபிஎம் ஐயாப்பட்டி திருப்பத்தூர் எஸ்ஓ, தோழியர் பிரியதர்ஷினி பிபிஎம் வையகலத்தில் பிஓ கண்டாரம்பட்டி எஸ்ஓ, தோழியர் அமுதா பிபிஎம் காட்டாம்பூர் பிஓ திருக்கஸ்தூரி எஸ்ஓ, தோழியர் சிந்துஜா ஏபிபிஎம் ஏரியூர் எஸ்ஓ, தோழியர் சுபப்பிரியா பிபிஎம் மல்லாக்கோட்டை பிஓ ஏரியூர் எஸ்ஓ, தோழியர் மஞ்சுளா ஜிடிஎஸ் பேக்கர் மதகுப்பட்டி எஸ்ஓ, தோழியர் கோகிலா பிபிஎம் சாத்தரசங்கோட்டை பிஓ கலெக்டரேட் எஸ்ஓ, தோழியர் கே மகாலட்சுமி ஏபிபிஎம் பனங்குடி ரங்கநாதபுரம் எஸ்ஓ, தோழியர் சுப்பலட்சுமி பிபிஎம் நெடுமரம் பிஓ திருப்பத்தூர் எஸ்ஓ, தோழியர் சரண்யா டாக் சேவாக் மானாவாரி ஹெச்ஓ, தோழியர் நித்ய கல்யாணி டாக் சேவாக் செம்மலூர் எஸ்ஓ, தோழியர் மீரா அபிராமி பிபிஎம் முத்துப்பட்டி பிஓ சிவகங்கை கலெக்டரேட் எஸ்ஓ, தோழியர் சுபஸ்ரீனி கீழ கீழமேற்குடி பிஓ ராஜகோபுரம் எஸ்ஓ, தோழியர் ஆரோக்கிய கிருபா டாக் சேவாக் கண்ணர் திரு எஸ்ஓ, தோழியர் அஜிதா டாக் சேவாக் காளையார்கோயில், தோழியர் சௌமியா பிபிஎம் திருமமுத்து எஸ்ஓ, தோழியர் அன்னபூரணி பிபிஎம் கல் பெரியகோட்டை, தோழியர் Porkodi Konthagai north S O, Meenakshi Dak Sevak Pottapalayam S O, Dharani Dak Sevak Sarugani S O, Sakthi Priya B P M Vandalur P O Saligramam S O, Revathi A B P M Kanur P O Kanur P O Thiruppachethi S O, Malathi B P M Alagapuri P O, தோழியர் Sangeetha Dak Sevak Sivaganga H O, Stella B P M Sevarakottai Kallal S O, Suki Dak Sevak Keezhapoonkudi S O, Vanitha B P M Melangiyam P O Thiruppachi Thiruppuvanam S O. கன்வீனராக தோழியர் மாலதி பிபிஎம் அழகாபுரி பிஓ அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்.